இப்போ எதுக்காக அந்த ஹரிஷ்காக நீ இவ்வளோ பண்ண நினைக்கிற? அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. எந்த சூழ்நிலையிலையும் அவனால் உனக்கு எந்த நல்லதும் நடக்க போகிறதில்ல. அதை ஏன் நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற என்று கேட்க, இதே விஷயத்தை தான் அன்னைக்கு என் தாத்தா என் அம்மா கிட்ட சொன்னாங்க. என் அம்மா என் தாத்தா பேச்சை கேட்டிருந்தா இன்னைக்கு நீங்களும் நானும் இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா என்ற கேள்வியோடு அவள் நிறுத்த அதிர்ச்சியாய் அவளை பார்த்தார் உமாநாத். ஆனால் ஒரு தந்தையாக உமாநாத்தால் அதற்கு சரி என்று கூற முடியவில்லை. அதிலும் அவள் திருமணம் செய்து கொள்ளப் போகும் அந்த நபரை பற்றி நன்றாகவே அறிந்தவர் தன் மகளின் வாழ்க்கையை யாரோ ஒருவனுக்காக அடமானம் வைக்க அவர் தயாராக இல்லை. என்ன சொன்னாலும் சரி, நான் இதுக்கு ஒத்துக்கவே போகிறதில்ல, இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது, நான் விடவே மாட்டேன் என்று பிடிவாதமாக மறுத்து விட்டார். இதே மாதிரி தான் அன்றைக்கி என் தாத்தாவும் சொன்னார். என் அம்மாவை அவங்களை கல்யாணம் பண்ணிக்க வேண்டான்னு எவ்வளவோ தடுத்தார். ஆனால் அவங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒருவேளை தாத்தா சொன்னதை என் அம்மா அன்னைக்கு கேட்டிருந்தா இன்றைக்கி நீங்களும் நானும் இந்த இடத்துல உட்காந்து பேசியிருக்க முடியாது, அது தெரியும் தானே என்று அவள் கேட்க கைகளை இறுக்கமாக மூடி அவளை பார்த்து அவரின் மனதில் பெரும் வலி எழுந்தது. தன் மனைவியின் ஞாபகம் வேறு வந்ததில் இன்னும் துவண்டு போனார். இன்று போல் அன்று பெரிய பிஸ்னஸ்மேனாக உமாநாத் இல்லை. இருந்தும் அக்ஷராவின் அம்மா அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்தின் போது அக்ஷராவின் தாத்தா எவ்வளவோ முயன்றும் உமாநாத்தை திருமணம் செய்து கொள்வேன் என்று பிடிவாதமாக இருந்து விட்டதால் வேறு வழியில்லாமல் தான் அந்த திருமணம் நடந்தது. மனைவியின் வரவிற்கு பிறகுதான் உமாநாத் பிஸ்னஸில் நன்முறையில் செயல்பட்டது, சம்பாதித்தது, இப்போது இருக்கும் பெயர் புகழை அடைந்தது எல்லாமே. ஆனால் மனைவி இறந்த பிறகு எவ்வளவு முறை பலர் வேறு கல்யாணத்தை பற்றி பேசிய பொழுதும் முடியவே முடியாதென்று மறுத்துவிட்டார். இறந்த அம்மாவின் மேல் தாங்கள் வைத்திருக்கும் காதல் உண்மையென்றால் நான் ஹரிஷ் மீது காட்டும் அன்பு மட்டும் எப்படி பொய்யாகும் என்பதே இப்போது அவளுடைய கேள்வி. அவள் எந்த அளவிற்கு மனதளவில் தயாராகி விட்டாள் என்று புரிந்து கொண்ட உமாநாத்தால் இதற்கு மேல் அவளை தடுக்க முடியும் என்று தோன்றவில்லை. ஒரு நீண்ட பெருமூச்சை விட்டவர், உன்னோட முடிவு என்னவோ அதுக்கு என்ன பண்ணணும்னு பாரு, இதுக்கு மேலே உன்னை ஸ்டாப் பண்ண முடியும்னு எனக்கு தோணலை என்று அவர் சொல்ல, சத்தியமாக உங்களை காயப்படுத்தணும்னோ அம்மா பேரை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தணும்னோ நான் நினைக்கல. ஆனால் நான் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கேன்னு உங்களுக்கு புரிய வைக்க வேற எந்த வழியும் எனக்கு தெரியல. ஹரிஷுக்கு மட்டும் ஏதாவது ஆனால் காலம் முழுக்க அந்த குற்ற உணர்ச்சியோடு என்னால் வாழ முடியாது. அதுக்கு பதிலாக இந்த வாழ்க்கையை என்னால் வாழ முடியும். அதனால தான் இவ்வளோ பிடிவாதமாக சொல்கிறேன் என்று தன் நிலையை தெளிவாக உணர்த்தினாள் அவள். இது வரைக்கும் உங்ககிட்ட பிடிவாதமாக நான் எதையுமே கேட்டதில்லை, முதல் முறையாக கேட்குறேன், தயவு செஞ்சு முடியாதுன்னு சொல்லிடாதீங்க என்று கண்ணீரோடு நின்ற மகளின் தலையை வருடி கொடுத்த உமாநாத் ஏதோ பேச வர அதற்குள் அவரது ஃபோன் அலறியது. ஃபோனை எடுத்து காதில் வைத்துக்கொண்டே அங்கிருந்து நகர்ந்து விட்டார். அக்ஷரா அப்படியே அமர்ந்திருந்தாள். 2 நாட்கள் கடந்து இருந்த நிலையில் ஹரிஷை பற்றி எந்த தகவலும் வெளியில் வரவில்லை. அவனும் வெளியில் வரவில்லை. அதனால் ஹரிஷ் உயிரோடு தான் இருக்கிறானா என்ற சந்தேகம் பலருக்கும் எழுந்தது. இன்னும் சில இடங்களில் ஹரிஷ் உயிரோடு இல்லை என்று கூட தகவல் பரவ ஆரம்பித்தது.
ஆனால் அதை கேட்ட யாராலும் அதற்கு மறுப்பு தெரிவிக்க முடியவில்லை. உண்மையில் ஹரிஷ் இருக்கிறானா இல்லையா என்று யாருக்கும் தெரியாத பொழுது அவன் இருக்கிறான் என்று எப்படி சண்டையிட முடியும்? நாட்கள் வாரமாக மாறியது. ஒரு வாரம் கடந்த நிலையிலும் அதே நிலைமைதான் நீடித்தது. இன்னொரு பக்கம் ராஜேந்திரன் குடும்பம் பிஸ்னஸில் பெரும் அடிகளை சந்தித்தது. அவர்களோடு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தவர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக பார்ட்னர்ஷிப்பை கேன்சல் செய்ய வேண்டும் என்று வந்து நின்றனர். எவ்வளவு முயன்றும் யாரையும் சமாதானம் செய்ய முடியவில்லை. அவர்களது திடீர் முடிவிற்கான காரணத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படியே சென்றால் பிஸ்னஸ் மொத்தமாக போய்விடும் என்ற நிலைக்கு வந்துவிட்டது ராஜேஸ்வரன் குடும்பம். ராஜேஸ்வரன் குடும்பத்தை பற்றி வெளியான செய்திகளின் காரணமாக பங்குச்சந்தையில் அவர்களது முதலீடெல்லாம் குறைய ஆரம்பித்தது. அதைத்தான் இப்போது வரை சரி செய்ய முடியாமல் மொத்த குடும்பமும் திண்டாடி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் அக்ஷரா செழியன் என்ற ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என்னும் செய்தியும் நியூஸ் பேப்பர்களில் காட்டு தீ போல் பரவ ஆரம்பித்தது. அனைவரும் ஹரிஷை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்க ஒரு மாடி வீட்டில் அவனை ஒரு படுக்கையில் படுக்க வைத்திருந்த ருத்ரவேந்தர் ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். அந்த இரவு வானம் அவருக்கு எதையும் காட்டவில்லை. இருந்தும் அவரால் பார்வையை அங்கிருந்து நகர்த்தவும் முடியவில்லை. இருண்டிருந்த வானத்தை வெகுநேரம் பார்த்து கொண்டிருந்தவர் ஹரிஷிடம் ஏதோ அசைவு தெரிய அவனை திரும்பி பார்த்து, இன்னும் கொஞ்சம் நீ பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். உடம்பு மொத்தமாக சரி பண்ணுறதுக்கான மருந்தை நான் தயார் பண்ணிட்டேன். நீ இன்னும் கொஞ்சம் அந்த வலியெல்லாம் பொறுத்துக்கிட்டா போதும், எல்லாமே சரியாக போயிடும். இல்லை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணாக போயிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாரு என்று அவனிடம் சொல்லிக்கொண்டே தான் தயாரித்து வைத்திருந்த மாத்திரையை எடுத்துச் சென்றவர் அவனுக்கு அதை புகட்டினார். அதை சாப்பிட்டவுடன் ஹரிஷ் உடலில் நிறைய மாற்றங்கள். ஆங்காங்கே அடியால் சுன்றி போயிருந்த உடல் மீண்டும் சீராய் மாற ஆரம்பித்தது. கொஞ்சம் கொஞ்சமாய் பழைய தோற்றத்திற்கே வந்துவிட்டான் ஹரிஷ். அதேபோல் தனது வீட்டில் அமர்ந்து அதே வானத்தை தான் பார்த்து கொண்டிருந்தாள் அக்ஷரா. அவள் முடிவில் பிடிவாதமாக இருந்த காரணத்தினால் அவளுக்கும் செழியனுக்கும் திருமணம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் ஆரம்பமானது. ஏற்கனவே உமாநாத் செய்திருந்த காரியத்தை பற்றியெல்லாம் செழியன் குடும்பத்தில் யாரும் எதுவும் கேட்கவில்லை. அவனுக்கு திருமணமானால் போதும் என்று நினைத்து விட்டனரோ என்னவோ. மாத்திரை வேண்டும், அதற்கு பதிலாக திருமணம் என்று அக்ஷரா தெளிவாகத்தான் பேசியிருந்தாள். அவர்களும் அவள் கேட்ட மாத்திரையை கொடுத்து விட்டனர். அதை வாங்கிய பிறகுதான் இப்போது பெரும் பிரச்சனை ஒன்று அவளுக்கு நினைவு வந்தது. ஹரிஷுக்காக அனைத்தையும் செய்து விட்டாயிற்று. ஆனால் ஹரிஷ் எங்கே இருக்கிறான் என்றே தெரியவில்லை. எப்படி இந்த மாத்திரையை அவனிடம் கொண்டு சேர்ப்பது என்பதுதான் இப்போது அவளுக்கு தெரியாத ஒரே விஷயம். அதை பற்றி யோசித்துக் கொண்டுதான் ஜன்னல் வழியே பார்த்து கொண்டிருந்தாள். கையில் இந்த மாத்திரையை வச்சுக்கிட்டு நான் இருக்கேன், நீ எங்கே இருக்க? உன்னை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இங்கே எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டேன். ஆனால் நீ எங்கே இருக்கேன்னு தெரியாமல் நான் எப்படி உன்னை காப்பாற்ற முடியும்? தயவு செஞ்சு நீ எங்கே இருக்கேன்னு எனக்கு ஏதாச்சும் தெரியப்படுத்து என்று தனியாக பேசிக்கொண்டிருந்தாள். இவை அனைத்தையும் கதவின் ஓரம் நின்று பார்த்து கொண்டிருந்தார் உமாநாத். ஹரீஷ், எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டசாலின்னு உனக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. என்னோட பொண்ணு உன்னை காப்பாற்றுறதுக்காக மொத்த வாழ்க்கையும் அழிக்க தயாராயிட்டா. ஓ சந்தோஷத்துக்காக வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷமே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா. அவள் இந்த அளவுக்கு உனக்காக செய்ய நீ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல என்று ஒரு பக்கம் சாதாரணமான முகத்தோடு சொன்னாலும் இன்னொரு பக்கம் கைகள் இறுக்கமாக மூடிக்கொண்டு பல்லை கடித்தபடி அங்கிருந்து சென்றார். அதே நேரம் இங்கு அபார்ட்மெண்ட்டில் ஹரிஷை பார்த்து கொண்டே அமர்ந்திருந்தார் ருத்ரவேந்தர். அவன் இன்னும் கண் முழிக்கவில்லை. அவனுக்கு சுயநினைவு வரவில்லைதான். ஆனால் அவர் கொடுத்த மருந்து அவனுக்கு நன்றாகவே வேலை செய்தது. உடலில் இருக்கும் காயங்கள் சரியாவதை அவரால் பார்க்க முடிந்தது. நிச்சயமாக மீண்டும் கண் விழித்து விடுவான் என்ற நம்பிக்கையும் வந்தது. இப்படியாக இன்னொரு வாரமும் சென்றிருக்க ஹரிஷை பார்க்காமல் அவனை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ளாமல் சந்தனாதான் மிகவும் நொந்து தொலைந்து போயிருந்தாள். ஒரு பக்கம் யாரிடம் சென்று என்ன கேட்பது என்று தெரியவில்லை. இன்னொரு பக்கம் அவனுக்கு ஏதாவது ஆகியிருக்க வேண்டும் என்று 24 மணி நேரமும் பேசிக்கொண்டே இருக்கும் அம்மா என்று கவலையில் சோர்ந்த முகத்துடன் எழுந்து வந்தவள் டைனிங் டேபிள் அருகே வர அங்கு கண்ட காட்சியில் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். ஹரிஷ் தான் அங்கு நின்று கொண்டிருந்தான். வழக்கம் போல அனைவரும் சாப்பிடுவதற்கு டேபிளை அரேஞ்ச் செய்து கொண்டிருந்தான். தட்டை எடுத்து வைப்பது, அதற்கு அருகில் சாப்பிடும் ஸ்பூனை எடுத்து வைப்பது என்று அவன் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்க தான் காண்பது நிஜமா இல்லை பொய்யா என்று தெரியாமல் குழம்பி போன சந்தனா நிற்க முடியாமல் அருகில் இருந்த நாற்காலியை பிடித்து கொண்டு நின்று முன்னால் பார்த்தாள். அந்த அதிர்ச்சியிலேயே சில நொடிகள் கடக்க வேகமாக அவனை நோக்கி ஓடியவள், ஹரிஷ் நீ வந்துட்டியா ஹரிஷ் என்று அவனிடம் ஓடி அவனை இறுக்கி அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். நீ எங்கே போன ஹரிஷ்? நீ இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? 2 வாரமாக எனக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணலை. உன்னை நினச்சி நான் பயந்துருப்பேன் கூடவா உனக்கு தோணலை என்று குறைபட்டு கொண்டவள் அவனை விட்டு நகரவே இல்லை. சோர்ந்து போன ஒரு புன்னகையை உதிர்த்த ஹரிஷ் மெதுவாக அவள் முதுகை வருடி கொடுத்து, ஒன்றும் இல்லை சந்தனா, இப்போ எதுக்காக இவ்வளோ அழுகுற? எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே எதை பற்றியும் யோசிக்காத என்று அவளை சமாதானம் செய்தவன் 2-3 நாட்களுக்கு முன்னாலேயே கண் விழித்து விட்டான். ஆனால் மருந்து எப்படி வேலை செய்கிறது என்று முழுமையாக பார்த்த பின்தான் அவனை அனுப்ப முடியும் என்று ருத்ரவேந்தர் தீர்மானமாக கூறிவிட சந்தனாவை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை தனக்குள்ளேயே அடக்கியபடி அவளை பார்க்கும் நாளுக்காக காத்து கொண்டிருந்தவன் ஒரு வழியாக இப்போது அவளை தேடி வந்துவிட்டான். தன் வேதனைகள் அனைத்தையும் ஒரே மூச்சாக அழுது தீர்த்த சந்தனா மெதுவாக அவனை விட்டு விலகி ஹரிஷின் முகத்தை பார்த்தாள். நீ அக்ஷராவை பார்த்தியா ஹரிஷ்? அவ தான் உன்னை காப்பாத்தினாளா? உனக்காக மாத்திரெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னா அவ கொடுத்த மருந்தால தான் நீ சரியாகி திரும்பி வந்திருக்கியா என்று கேட்க ஹரிஷ் அவளை புரியாமல் பார்த்து, என்ன சொல்கிற? அக்ஷராவா? நான் அக்ஷராவை பார்க்கவே இல்லையே. என்ன சரி பண்ணது எல்லாமே என்னோட மென்டார் தான். அவர் தான் எனக்காக தேவையான மாத்திரெல்லாம் கொண்டு வந்து எனக்கு கொடுத்து என்னை இவ்வளோ நாள் கூட வச்சு பார்த்துக்கிட்டு என்னை சரி பண்ணி அனுப்பியிருக்காரு. அக்ஷரா எங்கே வந்தா?
நான் அவளை எங்கேயுமே பார்க்கலையே என்று சொன்னவன் கண் விழித்த நாளிலிருந்து இப்போது வரை போனை எடுத்து பார்க்கவே இல்லை. நியூஸ் பேப்பர்களையும் எடுத்து பார்க்கவில்லை. தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்தால் மட்டும்தான் சீக்கிரம் குணமாக முடியும் என்று ருத்ரவேந்தர் கூறியிருந்ததால் மற்ற செய்திகளை உள்வாங்கிக் கொள்ளக்கூடாது. அதனால்தான் அக்ஷயா பற்றிய விஷயங்கள் எதுவும் அவனுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போது அவனது பதிலில் அதிர்ச்சி அடைந்த சந்தனா, என்ன சொல்ற ஹரிஷ், உனக்காக அவ என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா? நீ எதுவுமே தெரியலன்னு சொல்ற, எனக்கு ஒன்றுமே புரியல என்று சொல்ல, நான் உண்மையதான் சொல்கிறேன் சந்தனா, நான் அவளை பார்க்கவே இல்லை, நீ சொல்கிற எதுவும் எனக்கு தான் புரியல என்று சொல்ல, என்ன உனக்கு புரியல, அக்ஷரா உனக்காக என்ன பண்ணியிருக்கா தெரியுமா என்று கேட்டவள் உமாநாத் தன்னை சந்திக்க வந்ததை பற்றி நினைத்து பார்த்தாள். அக்ஷராவின் திருமணம் நிச்சயமான பிறகு சந்தனாவை சந்திக்க அவர் வந்திருந்தார். ஏற்கனவே சோர்ந்து போயிருந்த சந்தனாவிடம் பேச்சை வளர்க்க விரும்பாதவர் அக்ஷரா திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அந்த திருமணம் ஹரீஷுக்காக மட்டுமே நடக்கிறது என்றும் அவனுக்கு தேவையான மாத்திரைகளை வாங்கத்தான் இந்த திருமணம் என்றும் உண்மை அனைத்தையும் சந்தனாவிடம் கூறியவர், நீ கவலைப்படாதம்மா, என் பொண்ணு வாழ்க்கை என்னானா என்ன, உன் புருஷன் பத்திரமா திரும்ப வந்துருவான் என்று தன் ஆதங்கத்தையும் கொட்டிவிட்டு அங்கிருந்து சென்றார். இப்போது அதை நினைத்து பார்த்துவிட்டு, உன்னை காப்பாற்றுறதுக்காக அந்த செழியனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவள் தயாராயிட்டா, உனக்கு தேவையான மாத்திரை அவங்க கிட்ட இருக்குன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் அவள் அந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சிருக்கிறதா அவங்க அப்பா சொன்னார் என்று அனைத்தையும் அவனிடம் சொன்னவள், ஹரிஷ் நீ உடனே போய் அக்ஷரா எங்கே இருக்கான்னு பாரு, உன்னை காப்பாற்றுறதுக்காக அவள் வாழ்க்கையவே பணயம் வச்சிருக்கா, அந்த மாத்திரைக்காக தான் இது எல்லாமே பண்ணா, ஆனால் அந்த மாத்திரை உனக்கு உதவி பண்ணவே இல்லை, அப்படி இருக்கும்போது அவள் வாழ்க்கையே வீணாக போகுது, தயவு செஞ்சு அவளை காப்பாற்று என்று அனைத்தையும் எடுத்து சொன்னவள் ஹரீஷை சென்று அக்ஷராவை காப்பாற்ற கூறினாள். அக்ஷராவிற்கு ஹரீஷ் மீது ஒரு ஈர்ப்பு உள்ளதென்று சந்தனாவிற்கு நன்றாகவே தெரியும். அந்த ஈர்ப்பின் காரணமாகத்தான் தன் கணவனுக்காக இவ்வளவு பெரிய வேலையை அவள் செய்ய துணிந்திருக்கிறாள் என்பதும் தெரியும். ஆனால் என்ன இருந்தாலும் ஒரு மனைவியாக அவளை ஏற்றுக்கொள்ள முடியாத பொழுதும் அவள் வாழ்க்கை என்ன ஆனால் எனக்கென்ன என்று சந்தனாவால் நினைக்க முடியவில்லை. அதனால்தான் சென்று அவளை காப்பாற்ற கெஞ்சுகிறாள். என்ன சொல்ற நீ, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு, அக்ஷரா எதுக்காக இப்படிலாம் பண்ணா என்று ஏதேதோ கேள்வி கேட்ட ஹரீஷுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தன்னை காப்பாற்ற அக்ஷரா ஏன் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று குழம்பி போனான். அன்னைக்கு உன்னோட மென்டர் கூட்டிட்டு போயிட்டாரு, அதுக்கப்புறம் உனக்கு என்ன ஆச்சு, நீ என்ன பண்ற, நீ எப்படி இருக்கன்னு எதுவுமே தெரியல. ஜீவாவும் உன்னை கண்டுபிடிக்க நிறைய முயற்சி பண்ணான். அப்போதான் உன்னை காப்பாற்றுறதுக்கு தேவையான மருந்து அந்த செழியன் ஃபேமிலி கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சது, அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணான் என்று ஆரம்பத்திலிருந்து நடந்த அனைத்தையும் சொல்ல அப்போதுதான் அனைத்தும் ஹரீஷுக்கு புரிந்தது. எனக்காக தான் இதெல்லாம் பண்ணாளா என்று மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக கேட்டான். சந்தனா அதற்கு ஆமாம் என்று சொன்னவுடன், என்ன இருந்தாலும் என்னால் ஒருத்தர் வாழ்க்கை வீணாக போகிறத பார்த்துட்டு இருக்க முடியாது, அதான் சரியாகி திரும்ப வந்துட்டேனே, அவள் எதுக்கு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும், உடனே போய் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறேன், நீ எதை பற்றியும் யோசிச்சு கவலைப்படாமல் தைரியமா இரு, நான் வேலையை முடிச்சுட்டு திரும்ப வந்துடுறேன் என்று சொன்னவன் வீட்டிலிருந்து கிளம்பி நேராக உமாநாத் வீட்டை நோக்கி தான் சென்றான். வெளியில் இன்னும் சிறிதாய் மழை தூறல்கள் விழுந்த வண்ணமே இருந்தது. அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் அவள் வீட்டை அடைந்தவன் காலிங் பெல்லை அழுத்தினான். கதவை திறந்தார் உமாநாத்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.